எங்க அப்பா பெருங்கொண்ட ஒரு லட்சாதிபதி, கோடீஸ்வரன், ஒரு தலைவர் மயன்.
லட்சாதிபதி கோடீஸ்வரனா என்ன மஸ்துக்கு நடத்துகிற வீட்டில் இருக்க வேண்டிய வெண்ண.
பூனை மசத்துக்காக வந்தேன். என்ன மசத்துக்கான்றேன் பேப்பைய.
கோடீஸ்வரனா வீட்டில் இருக்க வேண்டிய பேப்பையில.
மற்ற அப்பா மாதிரி கிடையாது. எங்க அப்பா ஊட்டி ஊட்டி வளர்க்கலைன்னா இடிச்சு இடிச்சு வளர்ப்பார்.
எல்லா
எங்க ஊட்டிலையா?
உன் தொண்டையை திறக்காத, அடமான வயசா இருக்கு. எல்லப்பா. எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் இருக்குமா?
இல்ல, துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட்ல கள்ளப்பருப்பு விற்கும். ஓ வேலையை பார்ப்பா தம்பி. அகண்ட மடு.
உனக்கு என்ன என்னண்ணே?
தம்பி? ஒரு உலகத்துல எல்லா ஆம்பளைக்கும் நடந்ததே எனக்கு நடந்து போச்சுடா கத்திரிப்பா மண்டை.
அப்படி என்னண்ணே உனக்கு நடந்துச்சு?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ.
என்ன சொல்ற?
உங்ககிட்ட எதுவும் பழச வட்ட கிடக்கா? ஓடாத காத்தாடி, சுத்தாத பெல்ட்டு, நசுங்கி போன கிஸ்மிஸ் பழம்.
அந்த அளவுக்கு போயிட்டியா? அண்ணே
ஏன் நாயை கூப்பிடுறீங்க மிஸ்டர் முட்டை போண்டா?
இல்லண்ணே, இவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்றியா அதுக்கு?
அங்கே உட்காந்து சொல்லாத, இங்கே வா. உன்னால் நகல முடியலை பெருச்சாலி மண்டை. தம்பி.
அண்ணே இது நல்லா இருக்கே.
அவ பெட்டி இங்கே திட்டு வரியா? அடே
அண்ணே.
என்ன அண்ணேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டீங்க ப்ரோ.
நீ தாடா வர சொன்ன.
உங்கள் ஊரில் எதுவும் 3 உள்ள தாய் 4 உள்ள தாயாக இருந்தால் சொல்லுங்கள், நான் கிட ஏமாத்திக்கிறேன். Please bro.
நம்ம முன்ன பொண்ணு அண்ணன் தம்பியா பழகிட்டான்.
எச்சியை தொட்டு தொப்புல வச்சுட்டு மச்சான்னு கூப்பிட்றியா?
மச்சான்.
ஆ.
உண்மையிலுமே மச்சான்னு கூப்பிடுவேன்.
ஏன்?
எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல.
உங்கள் தங்கச்சியா? நீங்களே இப்படி இருக்கீங்களே வேகத்தடை மாதிரி. உன் தங்கச்சி எப்படியும் போரிங் பவுடர் மாதிரி இருக்கும் மச்சான்.
என் தங்கச்சி அழகா இருக்கும் மச்சான்.
அழகா இருக்குமா?
ஆ.
ஆஹா, இந்த கே புதுப்பட்டிக்கு எங்கள் ஆத்தா மாரியாத்தா.
சொல்றான் கோத்தா.
ஆத்தா வாசலுக்கு வந்தவனே உன் கருணையை காட்டிட்டியாத்தா. எனக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகி அடுத்த வருஷம் என் மயனோட வந்து உனக்கு இதே மாதிரி தொட்டி கட்டி போட்டேன் ஆற்றே ஆத்தா.
நான் தீச்சட்டி எடுக்கிறேன் ஆத்தா.
நான் சட்டியை தள்ளி விட்டுறேன் ஆத்தா. நீ தீச்சட்டி விளையாண்டாலும் 8 கிராமம் வண்டி கட்டி பார்க்கும்.
மச்சான்.
நடக்கும் போதே தொட உரசி புண்ணு வருது முண்டா பயலுக்கு.
என் தாய் மீனாட்சியை கூட்டி வரட்டுமா?
யாரு வேறு?
என் தாய் மீனாட்சி.
மீனாட்சின்னு பேர் வச்சா அழகாத்தான் இருக்கும். எங்கள் அப்பா கத்திரிப்பு கலவு சாக்கெட்டை போட்டு சொன்னான்.
என்ன அப்பா சாக்கெட்டு போட்டானா?
மச்சா.
மச்சான்.
உங்க தங்கச்சியை கூட்டிட்டு வாங்க மச்சான். அடாடாடாடா, கூட்டிட்டு வாங்க. புதுப்பட்டியில் உள்ள பொம்பளை பூரா வாயடைச்சு போகணும். என் மனைவியை பார்த்துட்டு பூரா பொம்பளை கண்ணாடியை பார்த்துட்டு நம்ம அப்படி அழகு இல்லையே, அழகு இல்லை.
அடைச்சிருவாங்க.
ஆண்டவா ஆண்டவா, இவனை விழுத்தாடி போட்டு நோண்டவா.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
முத ஒன்னைய காப்பாத்திக்கடா, மீனாட்சி காப்பாத்துவ காப்பாத்து, இழுத்துட்டு வாடா. ஆஹா, எனக்கு கல்யாணம் ஆக போகுது. புதுப்பட்டி பொம்பளையாள் பூரா கல்யாணத்துக்கு வரணும்.
நேரம் 2 மணி 1 நிமிடம். உங்களுக்கு கிரகம் பிடிக்கும் நேரம். ஓ, சங்கு ஊதிட்டியாடா.
மச்சான், என் தங்கச்சி மீனாட்சி வந்திருக்குங்க.
ஏன் மச்சான்?
மச்சான்,
இந்த பித்தவர் காலை, இந்த பித்தவர் வெடிச்ச காலை எங்கனையும் பார்த்துருக்கேனே. டேய், டெய்லி என் சீட்டுக்கு மேலே அந்த கால் வந்து வந்து போகும் காருக்குள்ளே. டேய், இந்த காலை பார்த்துருக்கேனே.
தூக்கத்தில் சொப்பனம் கட்டிருப்பியங்க.
உன் காலை என்ன மச்சான், ரெண்டு ஆமை படுத்தது மாதிரி. போ மச்சான், குடும்பமே காலு பெண்டான குடும்பமாடா.
தங்கச்சி இருமா, மூடு வருது.
என்ன நீங்களே தையல் மிஷின் ஓட்டுறீங்க? நான் வேணா நூல் கண்டு வாங்கிட்டு வரவா?
இல்லை மச்சான், நீங்க நினைச்சு ஏன் மூடு வருது?
கோவை முடம்பென்ன சந்தனம்மா, சொல்லும் மொழி என்ன மந்திரம்மா, உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரமில்லை, இன்னைக்கு சாமத்தில் இருக்கு.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
முத 108க்கு போன நீங்க மச்சான், என்னைய காப்பாத்துட்டு ஆஸ்பத்திரியில். டேய், அடே அடே அடே, ஆஹா, உங்க தங்கச்சி முளைப்பாரியை மூட சொல்லுங்க மச்சான். வெயில் பட்டு முளைப்பாரி கரிகிறாம. இது என்ன மச்சான், 8 வருஷமா ஒரு சாப்பில் கடந்த டிவிஎஸ் பட்டி மலையை நினைச்ச யூனிட்டி மாதிரி இருக்கு மச்சான். ஏய், செருப்பு பிஞ்சு போகும்.
இவங்க தான் என் தங்கச்சி மீனாட்சி.
மீனாட்சி எப்படியாப்பட்ட தாயோட பேரு. இவ என்னமோ கண்டங்கரவ பாம்பு முள்ளுக்குள்ள சிக்கிற மாதிரி இருக்கா மயிறு மகன். ஏண்டா ஏண்டா அகண்ட மடுவு முண்டை. ஏண்டா இந்த கழுத்திருப்பேன் சேவலை கொண்டு வந்து என் வீட்டில் விட்டுட்டு போய் எல்லா சேவலுக்கும் சீக்கு வரேன்.
அண்ணே.
தங்கச்சி,
எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல.
பிடிக்கல என்னம்மா?
ஏன்டா தங்கம் ஏன்?
ஏய், பிடிக்கலன்னா மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விடு. என்னடா பிடிக்கல? ரெண்டு பேரும் ரொம்ப நடிக்காதேடா, வெள்ளை பூடு கூட வாங்கி தர மாட்டேடா. ஏன் பிடிக்கல?
மச்சான், தங்கச்சி மச்சானை ஏத்துக்கம்மா.
இங்கே வியாபாரம் ஓடலை, வேற பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க. ஓடுதா? அடே.